विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத சுப்ரபாதம். ஆராவமுதே துயிலெழாயே. நாதோத்தராயன முகே த்ரிதசாஸ்துவந்தி த்வாம் தக்ஷிணாயன முகே திதிஜா சமேதாः நித்ராம் விமுஞ்ச பரிதோஷய சுப்ரசன்னः ஸ்ரீசார்ங்கராஜ பகவன் தவ சுப்ரபாதம். எம்பெருமானே, உத்தராயணம் தை முதல் ஆனி வரை மற்றும் தட்சிணாயனம் ஆடி முதல் மார்கழி வரை என்னும் இரு அயன தேவதைகளும் வாசல் வடிவில் உனக்கு தொண்டு புரிகிறார்கள். சார்ங்கமென்னும் வில்லை கையில் ஏந்தி கொண்டிருக்கும் ராஜனே, இரு வாசல்கள் வழியாக வந்து நிற்கும் அடியார்கள் உள்ளம் மகிழும்படி துயில் களைந்து காட்சி அருள்வாயாக. ஸ்ரீ உடையவரின் அவயவ பிரபாவ அஷ்டகம். ஒன்றான ஸ்ரீ வானமாமலை சுவாமி முதல் பட்டம் அருளியது. மத்வா ராமானுஜாரியஸ்ய அவயவான் அகிலான் குரூன் மகான் தஞ்ச அவயவினம் ராமானுஜ முனிம் பஜே. இவ்வாறு உடையவருக்கு அவயவ பூதர்களான ஆச்சாரியர்கள் அனைவரையும் அவயவியான மகாத்மாவான எம்பெருமானாரையும் வணங்குகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
दययाति प्रबुद्धो मामेवावलोकयन् अप्रच्युतपूर्वसंस्कारमनोरथः जीर्णमिव वस्त्रम् सुखेनेमां प्रकृतिं स्थूलसूक्ष्मरूपां विसृज्य तदानीमेव मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिकृत परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भविष्यसि। मा ते भूदत्र संशयः। अनृतं नोक्तपूर्वं मे न च वक्ष्ये कदाचन। रामोद्विर्नाभिभाषते रामोद्विर्नाभिभाषते। सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते। अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतद्व्रतं मम। सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज। अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः इति मयैव ह्युक्तम्। अतस्त्वं तव तत्त्वतः मद्ज्ञानदर्शनप्राप्तिषु निःसंशयः सुखमास्व निःसंशयः सुखमास्व। अन्त्यकाले स्मृतिर्यातु तव कैङ्कर्यकारिता तामेनां भगवन् अद्य क्रियमाणां कुरुष्व मे इति श्रीभगवद्रामानुजविरचितं शरणागतिगद्यम्। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் மத்யே क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्म ऋतौ कटकमासे सप्तम्याम् अस्यां शुभतिथौ भानुवासर युक्तायां स्वातीनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம். நரசிம்ம பெருமாள், பெரியாழ்வார், பெரிய திருமலை நம்பி, வடக்கு திருவீதி பிள்ளை, வாதிகேசரி அழகிய மணவாளச்சீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பெரிய திருவடி என்று அழைக்கப்படும் கரு கருடாழ்வாரின் ஜன்ம திருநட்சத்திரம். கருடனை பற்றிய செய்தி தொகுப்பினை காணலாம். திருமாலுக்கு இரண்டு வாகனங்கள் உள்ளன. அவை கருடாழ்வாரும் ஆஞ்சநேயரும் ஆவர். கருடனை பெரிய திருவடி என்றும் ஆஞ்சநேயரை திருவடி என்றும் வைணவர்கள் கூறி வருகின்றனர். சூரியன் பறவையாகிய கருடனை சிருஷ்டித்தான் என்று ரிக்வேதம் கூறுகின்றது. அதாவது வேதத்தில் சொல்லப்படுகின்ற அக்னிசயனம் முதலான பெருவேள்விகளில் உத்தரவேதி என்று ஒரு பீடம் அமைக்கப்படும்.
பத்தாயிரத்தி எட்நூறு செங்கற்களை கொண்டு அது தயாரிக்கப்படும். அப்படி தயாரிக்கப்படும் வேதியானது சிறகு விரித்த கருடனாகவே அமைக்கப்படும். வேதம் முழுவதையும் குறிக்கும் வகையில் ஏழு சந்தசுக்கள் காயத்ரி, உஷ்ணிக், அனுஷ்டுப், பிருஹதி, பங்க்தி, திருஷ்டுப், ஜகதி மற்றும் வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சம்வத்சரம் முதலிய கால விபாகங்கள் இவற்றை உருவகப்படுத்தும் வகையில் அந்த பத்தாயிரத்தி எட்நூறு செங்கற்களும் சிறகு விரித்த ஒரு கருடனாகவே தோற்றத்தில் அடுக்கப்படும். அதாவது கருடனுடைய உடல் முழுக்க வேதம் நிரம்பியுள்ளது என்ற தாத்பரியம். தார்ஷ்ய என்று இத்திஹாச புராண நூல்கள் கருடனை குறிப்பிடுகின்றனர். ஆளவந்தாரும் தமது சதுஷ்லோகியில் வேதாத்மா விஹகேஸ்வரஹா, வேதத்தை சரீரமாக உடையவனும் புள்ளரையனுமான பெரிய திருவடி என்று கொண்டாடுகிறார். புள்ளரையன் கோயில் என்பது எம்பெருமான் உரை கோயிலை நாச்சியார் திருப்பாவையில் குறிப்பிடுகிறார். காஷ்யப முனிவருக்கும் வினதைக்கும் பிறந்தவர் கருடாழ்வார். வினதை சிறுவன் சிறக்கென்னும் மேலாப்பின் கீழ் வருவானை என்று ஆண்டாள் கொண்டாடுகிறாள். தம் தாய் வினதை தம் தந்தையின் மற்றொரு மனைவியான கத்ரு என்பவளிடம் அடிமையாக இருந்ததை போக்க தேவலோகத்துக்கு சென்று தேவர்களை வென்று அமிர்தத்தை கொண்டு வந்தார் என்று மகாபாரதம் கூறுகின்றது. இதே கருத்தினை முதலாம் பரிபாடலும் தெரிவிக்கிறது. சேவலம் கொடியோய் நின் வலவையின் நிறுத்தும் ஏவல் உழந்தமை கூறும். வேத ஸ்வரூபியான பக்ஷிராஜனை கொடியாகவும் வாகனமாகவும் உடையவனே வேத முதல்வனாயிருக்க முடியும் என்று கருத்து. தமிழ்நாட்டில் சங்க காலம் தொட்டே வாகனமாக கருடன் கூறப்படுகின்றது. தமிழ் இலக்கியங்கள் கருடனை புல், பறவை, கலுழன் என்று பல பெயர்களில் கூறுகின்றன. திருமங்கையாழ்வார் புள்ளூரும் கள்வா என்று திருமாலை கொண்டாடுகிறார். கருடனுக்கு வடமொழியிலும் பல பெயர்கள் உள்ளன. அவை கருத்மான், வைனதேயஹ, ககேஸ்வரஹ, நாகாந்தகஹ, விஷ்ணுரதஹ, பன்னாகாசனஹ, சுபர்ணஹ போன்றவையாகும். கருடனை திருமால் தம் வாகனமாகவும் கொடியாகவும் இருக்க வேண்டவே கருடனும் அவ்வாறே ஆயினார். திருமால் ஆணையிட்டதன் பேரில் பாற்கடலை கடைந்த பொழுது கருடன் மந்திரமலையை ஏந்துகிறார். கருடனின் மாற்றாந்தாய் மக்கள் பாம்புகளாவர். எனவே பாம்புகளிடம் கருடன் பகைமை கொண்டார் என்பது புராண வரலாறு. இவ்வடிப்படையில்தான் கருடன் நிழல் விழுந்தால் பாம்பு இறக்கும் என்னும் கருத்து நிலவுகிறது. கருடன் வலன் என்னும் அரக்கனை தின்று உமிழ்ந்ததால் கருடோர்காரம் என்னும் மரதகமணி ஏற்பட்டது என்று புராணங்கள் கூறுகின்றன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, அச்சித் இயல், கலை, காஷ்டை முதலியன யாவை? துடி நூறு கொண்டது வேதை, வேதை மூன்று கொண்டது லவம், லவம் மூன்று கொண்டது நிமிஷம், நிமிஷம் மூன்று கொண்டது க்ஷணம், க்ஷணம் ஐந்து கொண்டது காஷ்டை, காஷ்டை முப்பது கொண்டது கலை, கலை பதினைந்து கொண்டது நாழிகை, நாழிகை அறுபது கொண்டது பகலிரவு கூடிய நாள், நாள் பதினைந்து கொண்டது பக்ஷம், பக்ஷம் இரண்டு கொண்டது மாதம்.